வாரம் ஓர் அலசல், வாழ்வில் பயம் தேவைதானா? aruloli இணையதள நேயர்களுக்காக வாரம் ஓர் அலசல் என்ற இந்த பதிவினிலே வாழ்க்கையில் பயம் தேவைதானா என்ற தலைப்பில் அலசல் ஒன்றை உங்களுக்காக பதிவு செய்கின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல், வாழ்வில் பயம் தேவைதானா? அன்பு இதயங்களே, கொரோனா பெருந்தொற்று பரவத் தொடங்கியதிலிருந்து உலகில் ஏறத்தாழ எல்லாருக்குமே ஒருவித அச்ச உணர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு சூழலில் இவ்வளவு பயம் தேவைதானா என்பது பலரும் கேட்கும் கேள்வி. அதற்கு மனநல மருத்துவர் சிவபாலன் அவர்கள், பயம் மட்டும் அல்ல, நமது எந்த ஒரு உணர்வுமே சாதாரணமானதுதான் மற்றும் அவசியமானதுதான். மகிழ்ச்சி, துயரம், கவலை, வருத்தம், பயம், பதட்டம், குழப்பம், சந்தேகம் என அத்தனையும் சில சந்தர்ப்ப சூழல்களில் மிக அவசியமானவைகளே. அதனால் எந்த ஓர் உணர்வையும் தேவையற்றது என நாம் ஒதுக்க முடியாது. எடுத்துக்காட்டாக, நாளை ஒரு முக்கியமான தேர்வு இருக்கின்றதென்றால் அது தொடர்பான ஒரு பயம் இருந்தால் மட்டுமே அதற்காக நாம் நம்மை தயார் செய்து கொள்ள முடியும். அந்த பயம் இல்லை என்றால் நாம் தேர்வை பற்றியே கவலை இல்லாமல் அதற்காக தயார் செய்ய வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இருப்போம். அப்படி என்றால் பயப்படுவது எல்லா நேரமும் அவசியம்தானா என்றால் நிச்சயம் இல்லை. பயம் என்ற உணர்வு எங்கிருந்து வருகின்றது? திடீரென்று பயம் ஏற்படுவது ஏன்? எதற்காக பயப்பட வேண்டும்? பயம் என்பது தேவைதானா என்ற கேள்விகளை எழுப்பி அஞ்சுவதற்கு அஞ்சியே ஆக வேண்டும் என்று ஆணித்தரமாகச் சொல்லுகின்றார் குழித்துறை மறைமாவட்டத்தின் அருள்பணி முனைவர் ஆரோக்கிய ஜோஸ் அவர்கள்.
அன்பு நிறை வத்திக்கான் வானொலி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் நிறைந்த வணக்கங்கள். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களிலே பயப்படாதவர்கள் என்று யாருமே இருக்க முடியாது. பயங்கள் பல பல வகையாக இருக்கிறது. எடுத்துக்காட்டாக, தோல்வியை நினைத்து அஞ்சுதல், மேடையில் பேச அஞ்சுதல், பாட அஞ்சுதல், லிப்டில் போவதற்கு பயம், இரத்தத்தை கண்டால் பயம், தண்ணீரை கண்டால் பயம், உயர நின்று கீழே பார்த்தால் பயம் என்று இப்படி பல உண்டு. இதில் ஃபோலியா எனப்படக்கூடிய அதீத பயமும் நிறைய பேருக்கு இல்லாமல் இல்லை. பயப்பட தேவையில்லாத பிராணிகளிடம் பயப்படுதல். எடுத்துக்காட்டாக, ஆட்டை கண்டால் பயம், மாட்டை கண்டால் பயம், கரப்பான் பூச்சியை கண்டால் பயம், பல்லியை கண்டால் பயம்.
இன்னும் சிலருக்கு சிறிய இடத்தில் இருப்பது பயம், இருட்டில் இருப்பதற்கு பயம், சிலருக்கு விமான பயணம் செய்வது பயமாக இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த பயம் எங்கிருந்து வருகிறது? திடீரென்று பயம் ஏற்படுவது ஏன்? கழுகு வானில் உயர பறக்கும் போது தரையில் கோழி குஞ்சுகள் கத்தி கொண்டு பதறி ஓடுவதேன்? பயம். உயிர் வாழும் துடிப்பு மனதிலே இருக்கிறது என யோகம் கூறுவதன்படி, ஒருவருடைய உயிருக்கு ஆபத்து அல்லது துன்பம் உண்டாகும் போது இந்த பயம் அல்லது அச்சம் வருகிறது. இந்த பயம் என்கிற உணர்வும் அடிப்படையான ஒன்றாக இருக்கிறது. எதற்காக பயப்பட வேண்டும்? பயம் என்பது தேவையா? இதயமே நின்றுவிடும் போல் அதிர்ச்சி தரும், திகைத்து செயலிழக்க வைத்திடும் இந்த பயம் எதற்காக? நம்மை கோழையாக்கிவிடும் இந்த பயம் தேவையா என்றால் ஆமாம், தேவை என்பதாலேயே இறைவன் பயத்தை நம்மில் வைத்துள்ளார். பயம் என்பது நம்மை வாழ்வில் எச்சரிக்கை செய்து விழிப்புடன் இருக்க வைக்கிறது. பிறரிடம் மரியாதையாக நடந்து கொள்ளவும், சமுதாயத்தில், பள்ளியில், அலுவலகத்தில், வீட்டில் ஒழுங்காகவும் இயங்க இந்த பயம் நம்மை செய்கின்றது. அன்பிற்குரியவர்களை நினைத்து பார்ப்போம். இந்த பயம் மட்டும் இல்லை என்றால் சிங்கம், யானை, புலி இவைகளிடமெல்லாம் மோதி அனாவசியமாக செத்து போய் விடுவோம். பள்ளத்திலும் வெள்ளத்திலும் குதித்து விடுவோம், தேரமாட்டோம். பாம்பையும் மின்சாரத்தையும் எச்சரிக்கையின்றி பிடித்து மாண்டு போய் விடுவோம். நோய் பயம் இல்லாமல் கெட்ட பழக்கங்களில் ஈடுபட்டு வீணானவர்கள் நிறைய பேர் உண்டு. எதிர்கால பயமே இல்லாமல், திட்டம் இல்லாமல், சேமிப்பு இல்லாமல் வாழ்க்கையிலே திண்டாடுபவர்கள் நிறைய பேரை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பெரியவர்களை பார்த்து பயப்படாமல் அவர்களை அவமானப்படுத்தி அவர்களிடமிருந்து தேவையில்லாத சாபத்தை பெற்று தங்களுடைய வாழ்க்கையையே அழித்து கொண்டவர்களையும் நாம் பார்த்திருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பயம் இதனால் தேவை. அதாவது அஞ்சுவதற்கு அஞ்சியே ஆக வேண்டும். ஆகவேதான் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பிராணிகளுக்கும் பயம் உள்ளது. பிராணிகளுக்கு கொம்பு, நகம், பற்கள் போல உயிரை காப்பாற்றிக் கொள்ளவும் நல்ல பயனை சாதாரணமாக அடையவும் இந்த பயம் வைக்கப்பட்டுள்ளது. கூடாத பயம் என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் ஆம். அநியாயத்தை தக்க சமயத்தில் எச்சரிக்கையோடு எதிர்க்க பயம் கூடவே கூடாது. ஒரு கருத்து சொல்ல வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். ஒரு கருத்தை ஒரு சபையிலே பேசுவதற்கு பழி வருகின்ற சமயத்திலே தன்னை காப்பாற்றிக் கொள்ள உள்ளதை உரிய சமயத்தில் உரியவரிடம் கூற பயம் கூடாது, அச்சம் கூடாது.
ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும் என்ற கட்டத்தில் பயந்து பின்வாங்க கூடாது. கடமையை செய்வதற்கு பயமே கூடாது. சமுதாயத்திலே மற்றவர்களைப் போல வாழ்வதற்கு அனாவசியமான தேவையில்லாத பயம் கூடாது. எந்த வேலையை கண்டும் இதை எப்படி செய்ய போகிறோம் அல்லது இந்த ஆளிடம் எப்படி நான் பேசுவது என்று அஞ்ச தேவையே இல்லை. துணிவாக இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கு சக்தி வரும், அச்சம் போகும். குடும்பத்தை காப்பாற்ற முடியவில்லை என்றும் குழந்தைகளை வளர்க்க முடியவில்லை என்றும் பயமே கூடாது. இந்த குடும்பத்தை கொடுத்து நமக்கு ஒரு பொறுப்பையும் கொடுத்திருக்கிறது யார்? நம்மை படைத்து பராமரித்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன். எனவே இந்த இறைவன் என்னை இயக்கி வெற்றி தருவார். அவர் என் உள் மனத்திலிருந்து அறிவை, பலத்தை, நினைவை தந்து வெற்றியையும் அளிப்பார் என எண்ணி அமைதியாக சமாதானமாக நமது பணியை செய்தால் நிச்சயமாக இந்த பயத்தை விலக்க முடியும். எங்கே போகிறோம், என்ன செய்ய போகிறோம் என்ற உணர்வுடன் அதற்கேற்ற கவனத்துடன் பாதுகாப்பாக இருந்து அதில் பயம் இல்லாத, அச்சம் இல்லாத நிலையை நாம் பெற வேண்டும். மறைந்த முதலமைச்சர் மக்கள் திலகம் திரு எம்ஜிஆர் அவர்கள் குலேபகாவலி என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போது நிகழ்ந்த சம்பவம் இது. புலியுடன் சண்டை போடும் காட்சி எடுத்துக் கொண்டிருந்தனர். அதிகம் பழக்கப்படாத முரட்டு இளம் புலி அது. எம்ஜிஆர் அவர்கள் மேலே புலியை அழைத்ததும் திடீரென பள்ளத்திலிருந்து பாய்ந்த அந்த புலி தன் இச்சைப்படி போயிற்று. ஸ்டுடியோவை விட்டு வெளியில் போய் சாலையில் அலைந்தது. அனைவரும் பயந்து அலறி ஓடினார்கள். இதே நிகழ்ச்சியிலே இந்த சிறிய வளைவின் மறைவில் புலி மேலே வந்ததுமே ஒதுங்கிய எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய மடியில் தயாராக வைத்துக் கொண்டிருந்த துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு நின்றாராம். அவருடைய முன்னெச்சரிக்கையை பாருங்கள். அவரை போல நாமும் எங்கே என்ன செய்ய போகிறோம் என்ற உணர்வுடன் இருந்தால் நிச்சயமாக நாம் தேவையில்லாமல் அஞ்ச மாட்டோம். பயம் ஒரு தடை. மேலும் உடலையும் மனதையும் உள்ளத்தையும் பாதித்து அது தேவையில்லாத ஒரு கலவரத்தை, குழப்பத்தை உண்டாக்குகிறது. ஆனாலும் பல நேரங்களிலே நாம் பயத்திலே அச்சத்திலே நம்மை காத்து கொள்ள நாம் அறியாமலேயே ஏதாவது செய்வோம். எடுத்துக்காட்டாக பாம்பு என நமது உள்ளத்திலே பட்டதுமே சட்டென்று தாவி குதிப்போம். பயத்துடன் கூடவே எதை கண்டு பயந்தோமோ அதற்கு எதிரானதன் நினைவும் எழும். பாம்பு உடனே அதனை அடிப்பதற்கு கட்டை ஏதாவது இருக்கிறதா என்ற நினைவு எழும். உடனே கட்டையையோ அல்லது அதற்கு இணையான எதையாவது வைத்து நினைவில் வைத்திருப்போம் என்று சொன்னால் இந்த பாம்பு என்று சொன்ன உடனே அதன் வழியாக எழக்கூடிய அச்சமானது அப்படியே குறைந்துவிடும். கொஞ்சம் துணிவும் பிறக்கும். அன்பானவர்களே, நாம் நமது வாழ்க்கையிலே இப்படி பயப்பட வேண்டும் என்றாலும் தேவையில்லாத பயத்தை தவிர்த்து ஒவ்வொரு நாளும் இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த கடமைகளை நிறைவாக செய்தால் நிச்சயமாக இந்த நாள் மட்டுமல்ல, இந்த வருடத்தினுடைய ஒவ்வொரு நாளும் வசந்த நாளாக, இனிமையான நாளாக, நமது வாழ்விலே வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வத்திக்கான் வானொலி நேயர்களுக்கு எனது நன்றிகளும் வணக்கங்களும்.
வாழ்வில் பயம் தேவைதானா என்ற தலைப்பில் தன் சிந்தனைகளை வழங்கியவர் அருள்பணி முனைவர் ஆரோக்கிய ஜோஸ், குழித்துறை மறைமாவட்டம். அன்பு உள்ளங்களே, நம் வாழ்வில் அச்சம் நீங்கி உடல் உள்ள நலமுடன் வாழ குணமளிக்கும் என்ற தலைப்பில் இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.